பரமேஸ்வரனுக்கு திவ்யமான ரூபம் இருக்கு. குணங்களால் போற்றி பாடப்படுறவன் பரமசிவன். உபனிஷத்துகள் வந்து பார்த்தா அவனோட திவ்யமான ரூபத்தை வந்து பார்த்தோன்னா போற்றி பாடுறது. உமா சகாயம் பரமேஸ்வரம் பிரபும் திரிலோச்சனம் நீலகண்டம் பிரசாந்தம் தியாத்வா முனிர்கச்சதி பூதயோனும் சமஸ்த சாட்சியம் தமசக் பரஸ்தாத். உமையவளோட இருக்கிறவனே, நீளமான தொண்டையுடையவனே, முக்கண்ணனா இருக்கிறவனே அப்படிங்கிற மாதிரி அந்த பரமேஸ்வரனை தியானம் பண்றதுனாலேயே ஆதித்யவர்ணம் தமசக் பரஸ்தாத், ஜனன மரணத்தை தாண்டி போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றது கைவல்ய உபனிஷத் சொல்றது. கைலாச சிகராபாசா ஹிமவத்கிரி கன்யகாக நீலகண்டம் திரிநேத்திரம் ச தன்மே மன சிவசங்கல்பமஸ்தோன்னு 25வது ஸ்தோத்திரம் சிவசங்கல்ப உபனிஷத்துல ரொம்ப அழகா வர்றதுன்னா, கைலாயத்தில் இருக்கிறவனே ஹிமவத்கிரி கன்யகாக, பர்வதவர்தினி, பர்வதராஜனோட புதல்வியோட இருக்கிறவனே, அப்புறம் நீலகண்டம் திரிநேத்திரம் ச, அதே கேரக்டரிஸ்டிக்ஸ் வர்றது நமக்கு நோட் பண்ணோம். இதை கைவல்யோபனிஷத்துல வர அதே கேரக்டரிஸ்டிக்ஸ் இங்கேயும் வர்றது. நீலகண்டம் திரிநேத்திரம் ச, முக்கண்ணனா இருக்கிறவனே, நீளமான தொண்டை உடையவனேன்னு வர்றது. நீலக்ரீவாங்கிற வார்த்தை ருத்ரம் அதுல வந்து 6 வாட்டி வர்றது, நீளமான கழுத்து உடையவனே அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஹாலா பரமசிவன் ஹாலாஹல விஷத்தை குடிச்சு அவனோட தொண்டை வந்து பார்த்தீங்கன்னா நீளமாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படப்படுறது. பரமசிவனோட divine qualities, attributes and characteristics are described. So அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப விஸ்தாரித்து பேசப்படப்படுறது. அவருக்கு திவ்யமான ரூபம் இருக்குது. அப்போ அரூபம்னு சொல்கிறதே சாஸ்திரம் அப்படின்னு பார்த்தா அந்த அரூபம் அப்படிங்கிறது பரமசிவனோட அனந்தத்துவத்தை குறிக்கிறது. அரூபமும் அவரோட ஒரு அங்கமாக இருக்கு. அதாவது அனந்தத்துவம், அனந்தத்துவம்னு சொன்னால் அவர் எல்லா இடத்துலையும் வியாபித்து இருக்கார், சர்வத்திலையும் வியாபித்திருக்கார். அதுதான் அரூபம் அப்படிங்கிற மாதிரி சொல்றது. அரூபம் அனாமயம் அப்படிங்கிற மாதிரி வர்றது உபனிஷத்துல. அப்போ அந்த அரூபமும் அவனோட ஒரு ஆட்ரிபியூட், அவனோட ஒரு அங்கமாக இருக்கு. ரூபத்தோட இருக்கிற பரமசிவனோட ஒரு அங்கமாக இருக்கு அந்த அரூபத்துவம். அதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் அது வந்து என்னன்னு பார்த்தோன்னா, அந்த பரமசிவனோட ரூபத்தை தியானம் பண்ணாலே பூர்ணமான ஞானம், அதாவது ஞானம் பூர்த்தி அடையும், பூர்ணமான ஞானத்தை நம்ம பெறுவோம். அதை இந்த கதையிலையும் நம்ம பார்த்தோம். அதுதான் one of the take away points. ஏன்னா விஷ்ணு முதல்ல என்ன பண்ணுறார்? தியானம் பண்ணுறார், ஜோதியை பார்க்குறார். அந்த ஜோதி அப்படிங்கிறது பரமசிவனோட தேகத்திலேருந்து வர்றது. ஹிரண்மயேன பாத்திரேன சத்யஸ்யா பிகிதம் முகம் தத்வம் பூஷன் அபாவரணு சத்யதர்மாய திருஷ்டயேன் ஈஷாவாஸ்ய உபனிஷத்துல 15வது மந்திரம், பிருகதாரண்யக உபனிஷத்துல 5வது காண்டம் 15வது சாப்டர்ல வர்றது இந்த மந்திரம்.
அதாவது உன்னோட முகத்தை நான் பார்க்கணும், அந்த ஜோதியை வந்து பார்த்தோன்னா விளக்கி அந்த முகத்தை, உன்னோட முகத்தை நான் பார்க்கணும். அவனுக்கு திவ்யமான ரூபம் இருக்கு. பூஷன் ஏகர்ஷே யமசூரிய பிராஜாபத்திய வியூகரஷ்மின் சமூக தேஜோயுத்தே ரூபம் கல்யாணதமம். அந்த கல்யாண குணங்கள் கொண்ட அந்த ரூபத்தை நான் பார்க்கணும் பரமசிவா. இந்த ஜோதி இருக்கு, ஆனால் ஜோதிக்கு காரணமாக இருக்கிற அந்த பரமேஸ்வரனோட ரூபத்தை நான் பார்க்கணுமே அப்படிங்கிற மாதிரி உபனிஷத்துகள் போற்றி பாடுறது பரமேஸ்வரனோட ரூபத்தை. விஷ்ணு வந்து முதல்ல ஜோதியை தியானம் பண்ணுறார். தியானம் பண்ணோன்னா அவருக்கு ஞானம் வந்து பார்த்தோன்னா பூர்த்தி அடையலை. உன்னோட ஞானம் பூர்த்தி அடையலைப்பா. அப்போ வந்து பஸ்ம ஸ்நானம் பண்ணு, பஸ்மத்தை வந்து பார்த்தோன்னா சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். அப்போது எடுத்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி விஷ்ணு தியானம் பண்ணுறார். அப்புறம் பரமேஸ்வரனோட திவ்யமான ரூபத்தை அவரோட ஹிருதயத்தில் காணும்போது தான் அவரோட ஞானம் பூர்த்தி அடையிறது. அதனால் பரமேஸ்வரனுக்கு திவ்யமான ரூபம் இருக்கு. அதை நம்ம அந்த உபனிஷத்துக்கள் போற்றி பாடப்படுறது. அரூபம்னு சொல்கிறது, ஆனால் அந்த அரூபம் அப்படிங்கிறது அவரோட ஒரு ஆட்ரிபியூட். அந்த ரூபத்தோடு இருக்கிற பரமேஸ்வரனுக்கு அந்த அரூபம் அந்த அரூபத்துவம் அப்படிங்கிறது ஒரு அங்கமாக இருக்குது.